அன்னை ஆயிஷாவை போல அல்லது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போல நமக்கு கவலைகள் ஏற்பட்டு விட்டால் நம்முடைய கவலையை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்க வேண்டும். இதற்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அருமையான துஆவை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த துஆவை நாம் பொருள் உணர்ந்து ஓதும் போது அல்லாஹு தஆலா அந்த கவலையை நம்மை விட்டு அகற்றுவார். அந்த துஆ தான் அல்லாஹும்ம இன்னி அப்துக் வப்னு அப்திக் வப்னு அமதிக் நாசியத்தி பியதிக் மாதின் ஃபிய்ய ஹுக்முக் அத்லுன் ஃபிய்ய கதாஉக் அஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக் சம்மைத பிஹி நஃப்ஸக் அவ் அன்ஸல்தஹு ஃபி கிதாபிக் أو علمته أحدا من خلقك أو استأثرت به في علم الغيب عندك أن تجعل القرآن العظيم ربيع قلبي ونور صدري وجلاء همي وذهاب حزني. இந்த துஆவை ஒருவர் ஓதினால் அவருடைய மனதில் ஏற்படக்கூடிய கவலை போய்விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். உண்மையிலே அந்த துஆவின் பொருளை புரிந்தாலே கவலை போய்விடும். ஓதுகிற போது துஆவின் பொருளை புரிந்தாலே கவலை போய்விடும். அல்லாஹும்ம இன்னி அப்துக், யா அல்லாஹ் நான் உன்னுடைய அடிமை, வபுனு அப்திக் உன்னுடைய அடிமையின் மகன், வபுனு அமதிக் உன்னுடைய அடிமை பெண்ணின் பிள்ளை நான். இந்த வார்த்தையிலேயே நாம் அல்லாஹ்வுடைய அந்த கலா கதிரின் அடிப்படையில் இயங்குகிறோம் என்பது உறுதிப்படுத்தப்படுகிறது. இயக்குகிறவன் அல்லாஹ், நான் அடிமை. யா அல்லாஹ் நான் அடிமை, உன்னுடைய அடிமையின் மகன், உன்னுடைய அடிமை பெண்ணின் மகன் என்று சொல்லிவிட்டு நாசியத்தி பியதிக், அல்லாஹ் அக்பர், என்னுடைய குடும்பி முடி உன்னுடைய கையிலே இருக்கிறது, என்னுடைய குடும்பி முடி உன்னுடைய கையிலே இருக்கிறது. அதாவது நெற்றி முடி, நெற்றி முடியை பிடித்து இழுத்தால் பின்னால் தான் போக வேண்டும். இப்ப அல்லாஹு தாலாவிடத்தில் நம்ம சொல்லுகிறோம் நாசியத்தி பியதிக், என்னுடைய குடும்பி முடி உன்னுடைய கையிலே இருக்கிறது. மாதின் ஃபிய்ய ஹுக்முக், உன்னுடைய தீர்ப்பு என்னுடைய விஷயத்தில் நடந்தேறிவிட்டது. அதுலுன் ஃபிய்ய கதாஉக், உன்னுடைய தீர்ப்பு நீதியானது, ஏற்றுக்கொள்கிறோம். நீ என்ன எழுதினாயோ அது நடந்திருக்கிறது, நீ எழுதியது நீதியானது. எனக்கு இந்த கஷ்டம் வர வேண்டும் என்று நீ எழுதியிருக்கிறாய், அது நீதியானது. உனக்குத்தான் அதனுடைய ஹிக்மத் தெரியும். நான் அதை கடைசி வரைக்கும் குறை காண மாட்டேன். அதுலுன் ஃபிய்ய கதாஉக். இவ்வளவு சொல்லிவிட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம், அஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக, யா அல்லாஹ் உனக்குரிய எல்லா திருநாமங்களை கொண்டு உன்னிடம் கேட்கிறேன். சம்மைத பிஹி நஃப்ஸக், அந்த பெயர்களை உனக்கு நீ சூட்டியிருக்கிறாய். அவ் அன்ஸல்தஹு ஃபி கிதாபிக், அல்லது உன்னுடைய வேதத்தில் அதை நீ இறக்கி இருக்கிறாய். அவ் அல்லம்தஹு அஹதம் மின் ஹல்கிக், அல்லது உன்னுடைய அடியார்களில் யாருக்காவது நீ அந்த பெயர்களை கற்றுக் கொடுத்திருப்பாய். அவ் இஸ்தஅஸர்த பிஹி ஃபி இல்மில் கைபி இந்தக், அல்லது மறைவான ஞானத்தில் உன்னிடத்திலே அதை நீ பாதுகாத்து வைத்திருப்பாய். அப்படியான உன்னுடைய அனைத்து திருநாமங்களை கொண்டும் உன்னிடத்திலே நான் கேட்கிறேன். அன் தஜ்அலல் Qur'an ரபீஅ கல்பி, Qur'an என்னுடைய உள்ளத்திற்கு வசந்தமாக ஆக்கிவிடு.
அல் Qur'an ஐ என்னுடைய உள்ளத்திற்கு வசந்தமாக ஆக்கிவிடு, வநூர சத்ரி என்னுடைய நெஞ்சுக்கு அதை ஒளியாக ஆக்கிவிடு, வஜலாஅ ஹம்மி என்னுடைய கவலையையும் துக்கத்தையும் போக்கக்கூடியதாக அதை ஆக்கிவிடு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். இதை ஓதினால் கவலை போய்விடும். உண்மையிலேயே இந்த மறுமை கவலை தவிர உலக கவலை இல்லாமல் ஒரு மனிதன் வாழுகிறான் என்றால் அவன்தான் பெரிய பாக்கியசாலியாக இருப்பான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வப்போது மூட் அவுட் ஆகிற போது யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அல்லது லா இலாஹ இல்லல்லாஹுல் அஸீம் அஸீமுல் ஹலீம் என்று வரக்கூடிய அந்த திக்ரை ஓதுவது. இப்படியான திக்ருகளை அதிகமாக ஓதும் போது அந்த கவலை போய்விடும். அல்லது உட்கார்ந்து பள்ளிவாசலுக்கு வருவது, கொஞ்சம் கூடுதல் கவலை ஏற்பட்டு விட்டது, சில நெருக்கடிகள், சில மன அழுத்தங்கள், சில பிரச்சனைகளால் ஏற்பட்டு விட்டது என்றால் பள்ளிக்கு வந்து ரெண்டு ரக்கா தொழுதுட்டு உட்கார்ந்து அல் Qur'an ஐ எடுத்து ஓத ஆரம்பித்தால், அல்லது வீட்டிலே தொழுது விட்டு அல் Qur'an ஐ எடுத்து ஓத ஆரம்பித்தால் அல்லாஹுடைய உதவியால் அந்த கவலைகள் எல்லாம் போய்விடும். ரிலாக்ஸோடு நிம்மதியாக வாழ முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஒரு மனிதனுக்கு கவலையற்ற வாழ்வு என்பது மிக முக்கியம் என்பதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவிலே அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் என்று கேட்கிறார்கள். இதுல இன்னும் ஒரு விஷயத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் உணர்த்துகிறார்கள். என்ன என்று கேட்டால், ஹசன் அல்லது ஹுஸ்ன் என்று சொன்னால் கடந்த காலத்தில் நடந்தவற்றை நினைத்து கவலைப்படுவது, ஹம் என்றால் எதிர்காலத்தில் நடக்கப் போவதை நினைத்து கவலைப்படுவது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், கடந்த காலத்தையும் விட்டுவிடு, எதிர்காலத்தையும் விட்டுவிடு, இன்றைக்கு நீ வாழ். அன்றன்றைக்கு அவனுடைய நாள் உண்மையிலே இப்போது நாம் உயிரோடு இருக்கிறோம் என்றால் இதுதான் நமக்கு உறுதியான நேரம். இந்த நேரத்தில், இந்த நாளில், இந்த நிமிடத்தில் நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும். நிறைய பேர் என்ன செய்யறால் நாளைக்கு சந்தோஷமாக இருக்க வேண்டும், நாளைக்கு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் கவலைப்பட்டு கொண்டே இருப்பார்கள். நாளை என்பது அவர்களுக்கு எப்போது என்பதை தெரியாது. இன்றைக்கு சொல்வார்கள் நாளைக்கு என்று, நாளைக்கு சொல்வார்கள் நாளைக்கு என்று, நாளை மறுநாள் சொல்வார்கள் நாளைக்கு என்று, இப்படி நாளை நாளை என்றே அவர்கள் போய்கொண்டிருப்பார்கள். அல்லது சிலரை பொறுத்தவரையில் ஏதோ நடந்து முடிந்திருக்கும், நடந்து முடிந்தவைகளை அவர்கள் நினைத்து அதை பற்றி வேதனைப்பட்டு கொண்டே இருப்பார்கள். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் ஹதீஸ் துறையில் பெரிய அறிஞர், சட்டத்துறையில் பேரறிஞர், அதே போன்று அரபு இலக்கியத்திலும் அவர்கள் ஒரு பெரிய அறிஞர். அவர்கள் அரபு இலக்கியத்திலே பல கவிதைகள் எழுதியிருக்கிறார்கள். அதிலே ஒரு கவிதை அவர்கள் எழுதுகிறார்கள், தஇல் ஐயாம தஃஅலு மா தஷா காலம் விரும்பியதை செய்யட்டும், நீ விட்டுவிடு. வத்திப் நஃப்ஸன் இதா ஹக்கமல் கதா, காலம் விரும்பியதை செய்யட்டும், விட்டுவிடு. அல்லாஹ்வுடைய தீர்ப்பு நடந்து விட்டால் அதை கொண்டு நீ திருப்திப்படு. வத்திப் நஃப்ஸன் இதா ஹக்கமல் கதா, அல்லாஹ்வுடைய தீர்ப்பு ஒன்று நடந்து விட்டது என்றால் திருப்தி அடை. உன்னை பொறுத்தவரையில் நீ கலா கதிரை ஈமான் கொண்டவன், எனவே அந்த கலாவை நீ கொண்டு திருப்தி அடை. வலா தஜிஸ அலி ஹாதிசத்தில் லயாலி, காலங்களின் கோலங்களுக்காக நீ உன்னை கலங்கிக் கொள்ளாதே, நீ காலங்களின் கோலங்களை பார்த்து தடுமாறாதே. வலா தஜிஸ அலி ஹாதிசத்தில் லயாலி ஃபமா லி ஹவாதிசி துன்யா பகாஉ, உலகத்தில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் சோதனைகளுக்கு நிரந்தரம் என்று ஒன்று கிடையாது. இன்றைக்கு ஒருவர் எதிரியாக இருப்பார், நாளைக்கு சலாம் சொல்லி நண்பராகுவார். இன்றைக்கு ஏழையாக இருப்பார், நாளைக்கு பணக்காரராகுவார். இன்றைக்கு குழந்தை இல்லை என்று கவலைப்பட்டுக் கொண்டிருப்பார், அல்லாஹ்வுடைய உதவியால் நாளைக்கு குழந்தை கிடைக்கும். அதே போன்று மகளுக்கு மாப்பிள்ளை கிடைக்கவில்லை என்று கவலைப்பட்டுக் கொண்டிருப்பார், நாளைக்கு கிடைத்துவிடும். அப்போ காலத்திலே உள்ள விஷயங்கள் எதுவுமே நிரந்தரமானவை கிடையாது. ஃபமாலி ஹவாதிசி துன்யா பகாஉ வகுன் ரஜுலன் அலல் அஹ்வாலி ஜல்தா, சோதனைகள் கஷ்டங்கள் வரும்போது நீ உறுதியோடு இரு. வகுன் ரஜுலன் அலல் அஹ்வாலி ஜல்தா வஷீமத்துக சமாஹத்து வல் வஃபாஉ, உனக்கு அல்லாஹ் தந்திருக்கிற மிக உயர்ந்த பண்பு என்னவென்றால் தயாள தன்மை. அல்லாஹ்வுடைய கதிரை புரிந்து கொள்வது, அதை ஏற்றுக்கொள்வது, அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுவது, இது உன்னிடம் இருக்கிற ஒரு மிக முக்கியமான பண்பாகும் என்று சொல்லிக்கொண்டு அந்த கவிதையை முடிக்கும் போது அவர்கள் சொல்லுகிறார்கள், வமன் நஸலத் பிசாஹத்திஹில் மனாயா, ஒருவனுக்கு மௌத்து வந்துவிட்டால் ஃபலா அர்துன் தகீஹி வலா சமாஉ, பூமியும் அவனை பாதுகாக்காது, வானமும் பாதுகாக்காது. ஒருவனுக்கு மௌத்து வந்துவிட்டால் பூமியும் பாதுகாக்காது, வானமும் பாதுகாக்காது. இப்ப இந்த கவிதையிலே இமாம் அவர்கள் அழகாக சொல்லுகிறார்கள், நடந்து முடிந்ததை பற்றி நீ அலட்டிக் கொள்ளாதே, அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து விடு, அல்லாஹ் போதுமானவன். நீ அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைப்பீராக இருந்தால் அல்லாஹ் உனக்கு ஒரு சிறந்த வழியை காட்டுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து எதிரிகள் உங்களுக்கு எதிராக ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள், அப்படி நடந்தது இப்படி நடந்தது என்றெல்லாம் சொல்லும் போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து வருகிற வார்த்தை ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பில் தூக்கி போடுகிறார்கள், அவர்களுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். ஒரு ஈமானும் அகீதாவும் தெளிவாகிவிட்டால் ஒரு மனிதனை பொறுத்தவரையில் கவலையின் உச்சத்திற்கு செல்ல மாட்டான், விரக்திக்கு செல்ல மாட்டான், மனச்சோர்வு அவனிடத்திலே வராது, அவன் மாத்திரைகள் சாப்பிடக்கூடியவனாக மாற மாட்டான் என்பதை இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்ன் என்று துஆ செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள், வல் அஜ்ஸி வல் கசல், இயலாமை, ஒன்றும் செய்ய முடியாத நிலை. அதாவது சிலரை பொறுத்தவரையில் உடலியல் ரீதியாக பலவீனம் அடைந்து எதுவுமே செய்ய முடியாமல் போவது.
இதுதான் அஜிஸ் என்று சொல்வது. அல்லது மனோரீதியிலே பலவீனம் அடைவது. இன்றைக்கு நிறைய பேர் அப்படித்தான் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். அதாவது நம்ம இன்றைய கால பாசையில சொல்வதாக இருந்தால் நெகட்டிவ் திங்கிங், எதிர்மறை சிந்தனை. என்னால் முடியாது, என்னால் படிக்க முடியாது, என்னால் வியாபாரம் செய்ய முடியாது, என்னால் முன்னேற முடியாது, என்னால் அப்படி செய்ய முடியாது, நான் ஏழை, நான் முட்டாள், நான் பலவீனமானவன் என்று தனக்குத்தானே அவன் சொல்லிக் கொள்வது. இன்றைக்கு மோட்டிவேஷன் ப்ரோக்ராம் அது இது என்று சொல்லி இதை நிறைய செய்கிறார்கள். இப்படி செய்யக்கூடியவர்களுக்கு பெரிய டிமாண்டாக இன்று சமுதாயத்திலே இருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். சிலர் மிகப்பெரிய அளவு பணம் வாங்கி இந்த புரோகிராம்கள் செய்கிறார்கள், மோட்டிவேஷன் ப்ரோக்ராம் என்று சொல்லி. அன்புள்ள சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை நமக்கு எப்போதோ சொல்லிவிட்டார்கள். முடியாது என்று நினைக்காதே, அல்லாஹ் நாடினால் எல்லாம் உன்னால் முடியும். இப்ப முடியாது என்கிற நிலையிலிருந்து நீ அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடு. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அஜிஸ். அதே போன்று வல் கசல். கசல் என்றால் முடியும், ஆனால் சோம்பேறித்தனம். அவருக்கே தெரியும் முடியும் என்று, பள்ளிக்கு போக முடியும், ஆனால் மழை பெய்கிறது ஒரு சோம்பேறித்தனம், தூக்கமாக இருக்கிறது ஒரு சோம்பேறித்தனம், டியூட்டிக்கு போக வேண்டும் கிளைமேட் ஒரு மாதிரியாக இருக்கிறது ஒரு சோம்பேறித்தனம். இது ஒரு மூமினுக்குரிய பண்பு கிடையாது. முஃமினை பொறுத்தவரையில் ஒரு முஃமின் எப்போதும் ஆக்டிவாக இருக்க வேண்டும், எப்போதுமே சுறுசுறுப்பானவனாக மூமின் இருக்க வேண்டும். அதனால் தான் ஒரு நாள் ஒருவர் நடந்து வரும்போது தோளை குனிந்து கொண்டு ஒரு பலவீனமானவரை போன்று நடந்து வருகிறார். இவரை பார்த்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை தட்டிவிட்டு, நீ ஏன் ஒரு நோயாளியை போன்று நடந்து செல்கிறாய், உஷாராக நடந்து செல் என்று சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல் முஃமினுல் கவிய்யு கைருன் வ அஹப்பு இலல்லாஹ் மினல் முஃமினுத் தஈஃப். பலமான பலசாலியான முஃமின் பலவீனமான முஃமினை விட அல்லாஹ்வுக்கு விருப்பமானவன் என்று. அப்போ ஒரு முஃமின் எப்போதும் ஆக்டிவாக இருக்க வேண்டும், சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். சோம்பல் நிறைந்தவனாக எந்த நேரமும் தூங்குவது, எந்த நேரமும் வேலை இல்லாமல் உட்கார்ந்திருப்பது, இந்த நிலையில் இருக்கக்கூடாது என்பதனால் அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அஜிஸ் வல் கசல் என்று துஆ செய்கிறார்கள். அதே போன்று வல் புஹ்லி வல் ஜுபுன். புஹ்ல் என்று சொன்னால் கஞ்சத்தனம். செலவு செய்வதற்கு கடமையான சில பகுதிகள் இருக்கின்றன. அல்லாஹ் தரக்கூடிய பொருளாதாரத்திலிருந்து செலவு செய்வது என்பது வாஜிபாக்கப்பட்ட சில பகுதிகள், சுன்னத்தாக்கப்பட்ட சில பகுதிகள், முபாஹாக்கப்பட்ட அனுமதிக்கப்பட்ட சில பகுதிகள். இப்ப வாஜிபாக்கப்பட்ட செலவுகளை ஒரு மனிதன் கண்டிப்பா செய்தே ஆக வேண்டும். உதாரணமாக அவனுக்கு அவன் செலவு செய்வது. உதாரணமாக எனக்கு ஒரு நோய் வந்துவிட்டால் நோய்க்கு நான் வைத்தியம் செய்வது என்னுடைய கட்டாய கடமை. எனக்கு இருப்பதற்கு ஒரு இடத்தை அமைத்துக் கொள்வதனுடைய கட்டாய கடமை. என்னுடைய பசிக்கு நான் உணவை தேடிக்கொள்வது என்னுடைய செலவு செய்வதனுடைய கட்டாய கடமை. என்னுடைய அவுரத்தை மறைப்பதற்காக ஆடைகளை அமைத்துக் கொள்வதனுடைய கட்டாய கடமை. இதிலே என்னிடத்திலே கஞ்சத்தனம் வரக்கூடாது.
எனக்கு நான் செலவு செய்வதற்கு நான் கஞ்சத்தனம் படக்கூடாது. அதே போன்று என்னுடைய பெற்றோருக்கு நான் செலவு செய்வது என்னுடைய கடமை. என்னுடைய பெற்றோரை ஆரோக்கியமாக வைத்திருப்பது, என்னுடைய பெற்றோரை பாதுகாப்பாக வைத்திருப்பது, என்னுடைய பெற்றோருக்கு வேளா வேளைக்கு நான் சோறு கொடுப்பது, இதெல்லாம் என் மீது உள்ள ஃபர்து ஐன்கள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நிறைய மார்க்கம் பேசுகிறவர்கள், மார்க்கத்திலே அதி தீவிர அக்கறை காட்டுகிறவர்கள் இருக்கிறார்கள், பெற்றோரை கண்டுகொள்ள மாட்டார்கள். உம்மா வாப்பா நோயாளியாக கிடப்பார்கள், வேளா வேளைக்கு சாப்பாடு இல்லாமல் இருப்பார்கள், அடுத்தவர்களிடத்திலே போய் கை நீட்டுவார்கள். இவர்கள் வசதியோடு உட்கார்ந்து கொண்டு பெற்றோருடைய மனதை நோகடிப்பார்கள். அப்ப பெற்றோருக்கு செலவு செய்வது கட்டாய கடமை என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். கடைசி வரைக்கும் பெற்றோர் பணக்காரர்களாக இருந்தாலும் நான் தேடுகிற பொருளாதாரம், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன்த வமாலுக லி அபீக, நீயும் உன்னுடைய பொருளாதாரமும் உன்னுடைய தந்தைக்கு தான் சொந்தம் என்று சொன்னார்கள். என்னுடைய தந்தை ஒரு கோடீஸ்வரராக இருக்கலாம், என்னிடத்திலே வந்து மகனே உன்னுடைய இதை எனக்கு நீ தர வேண்டும் என்று கேட்டால் நான் கொடுப்பது என்னுடைய கடமை என்பதை இஸ்லாம் நமக்கு உணர்த்துகிறது. அப்ப